நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஐயா எல்லாம் நான் வச்சுக்கங்க பெரியோர்களே தாய்மார்களே, இப்ப இல்லைன்னா எப்ப இல்லைங்கம்மா. இப்ப அடிச்சாதான் அடி. இப்ப அரசியல் மாற்றத்தை மாத்தி ஆகணும். இந்த இந்த தருணத்தை விட்டுறாதீங்க. இந்த தருணத்தை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அம்மா என்ன சொல்றாங்க?
நான் ஒரு பிரைவேட் டீச்சர், ரிட்டையர்டு.
அம்மா
பிரைவேட் டீச்சர்ஸ்க்கு எந்த விதமான சலுகையுமே கிடையாது சார். இதை பத்தி யாருமே நினைக்கிறதே இல்லை. பிரைவேட் டீச்சர்ஸ்க்கு எந்த சலுகையும் கிடையாது.
சலுகை பென்ஷன் எதுவுமே இல்லைங்கம்மா.
Very very meagre provident fund gratuity தான் but we are depend our children, but that cannot go for long.
Nothing is there. இல்ல நியாயமான கோரிக்கைங்கம்மா. I completely I'm standing with you. நீங்க சொல்றது முற்றிலும் உண்மை. சரி பண்ணுவோங்கம்மா, சரி பண்ணுவோம்.
போகணும்.
நான் எடுத்து போறேங்கம்மா, சரி பண்ணுவோம்.
Please don't put us in agony.
இல்ல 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 I'm doing it அம்மா, don't worry.
முப்பத்தாறு வருஷம் டீச் பண்ணிட்டு எங்களுக்கு வந்து சப்போஸ் நான் ஏழு லட்சம் வாங்கி தான் பாரு ஏறலாம், இப்போ நான் ஒரு லட்சம் தான் வட்டி வாங்குறேன் சார்.
இல்ல அம்மா சொல்வதில் முழுவதும் நியாயம் இருக்கு. தனியார் பள்ளிக்கூடத்தில இருந்து ரிட்டையர் ஆன நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை சமுதாயம் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
நாங்கள் நிறைய
சமுதாயம் என்றால் அரசு பார்த்துக்கணும். அம்மா நான் கையில் எடுக்கிறேங்க அம்மா, நான் கையில் எடுக்கிறேன், நான் கையில் எடுக்கிறேங்க அம்மா. உங்கள்கிட்ட இருந்து ரெப்ரசன்டேஷன் வாங்கிக்கிறேன், உட்காருவோம், அந்த ரெப்ரசன்டேஷனை பில்டப் பண்ணுவோம். அது ஒரு ப்ராப்பரா பில்டு பண்ணி கொண்டு போய் நம்ம பண்ணுவோங்கம்மா. பொறுமையா பண்ணிடலாங்க, கண்டிப்பா பண்ணுவோம். அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு சேவை செய்வதற்கு நீங்க எல்லாம் வாய்ப்பளிக்க வேண்டும். தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவீங்க தெரியுங்க ஐயா. அதனாலதான் நீங்க வெயில்ல வந்து நிக்கிறீங்க. இல்லாட்டி சும்மா நிப்பமா நாம? உங்க உங்க எல்லாருக்கும் வேலை இருக்கு, எல்லோருக்கும் இதை விட முக்கியமான வேலை இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு அரசியல் கட்சி பிரச்சாரம் பண்றாங்க, நம்ம போய் கேட்போம், நீங்க வந்திருக்கீங்கன்னாவே மாற்றத்துக்கு தயாராயிட்டீங்க. நான் உங்களிடம் வேண்டுகோள் வைப்பது, நீங்க ஒரு பத்து பேர்த்தையும் ஓட்டு போட வைங்க அப்படிங்கறதாங்க என்னோட அன்பான வேண்டுகோள். அவங்ககிட்டயும் சொல்லுங்க, மாற்றம் வந்து விட்டதுன்னு சொல்லுங்க. மோடி ஐயா வர வேண்டும், நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்ட வேண்டும் என்று சொல்லுங்கள். இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்புக்கிடையே என்னோடு பாருங்க, நம்முடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் விஜய காண்டிபன் அவங்க இருக்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் பாஸ்கர் அவர்கள் என்னோடு இருக்கின்றார்கள். அண்ணன் பாருங்க வண்டியில் ஏறிட்டாங்க, ஏன்னா டெல்லி போற வண்டி இது. அண்ணன் முடிவு பண்றாரு, அண்ணன் டெல்லி போற வண்டியில் தானே ஏறணும், டெல்லியில ஆட்சி அமைக்கிறது நீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நல்லது நடக்கணும் அல்ல. அந்த வண்டியில காலி வண்டியா தாங்க ஐயா வருது, அதெல்லாம் லோக்கல்ல தான் சுத்திட்டு இருக்கு. அதனால நீங்க கவலைப்படாதீங்க ஐயா. அடுத்து நம்முடைய ஒன்றிய பொதுச் செயலாளர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், வர்த்தகணியினுடைய மாநில செயலாளர் பாபா செந்தில் அவர்கள், மேகலதா அவர்கள், ராமநாதன் அவர்கள், சுரேந்திரன் அவர்கள், முன்னாள் ஒன்றிய தலைவர் அண்ணன் அத்வானி நகர் சேட் அவர்கள், ராஜன் அவர்கள், சிவகுமார், தயாளன், கார்த்திக், நம்முடைய மதிப்புக்குரிய தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட துணைத் தலைவர் சிகாமணி அவர்கள், பூத் இருநூத்தி முப்பத்தி ஒன்னுடைய கிளை தலைவர் கேசவன் அவர்கள், சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் விஜயகுமார் அவர்கள்.
தமிழ் மாநில காங்கிரஸ் இங்க வந்திருக்கக்கூடிய அண்ணன் ரஃபீக் அவர்கள், கலீஸ் அவர்கள், தம்புராஜ் அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், இஸ்மாயில் அவர்கள், வைகை ரபி அவர்கள், அண்ணாதுரை அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவினுடைய கவுண்டம்பாளையம் மேற்கு பகுதி செயலாளர் ரஞ்சித் பாண்டி அவர்கள், முப்பத்தி ஐந்தாவது வார்டு செயலாளர் திருமூர்த்தி அவர்கள், இந்து மக்கள் கட்சி அருமை அக்கா கோகிலா அவர்கள், இந்து மக்கள் கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் சதீஷ் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக வந்திருக்கக்கூடிய பகுதி செயலாளர் ரஞ்சித் பாண்டி அவர்கள், திருமூர்த்தி அவர்கள், செல்வம் அவர்கள், ஆர் கே ரவி அவர்கள், நம்முடைய பாட்டாளிகளாக வந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு சகோதர சகோதரிகள், தேவர் பேரவனுடைய தொண்டர்கள், ஐஜேகே கட்சியினுடைய அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மறந்துடாதீங்க, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் பட்டன் தாமரை சின்னத்திற்கு, மாற்றத்திற்கான சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் வீட்டு பிள்ளை அந்த அன்பு தம்பி அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கு நீங்கள் காரணமாக வலுப்படுத்துவதற்கு நீங்கள் என்னோடு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளையும் வைத்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் எல்லாரும் அண்ணன் தான் வண்டி நிறுத்தி இருக்கிறாரு, பேசாம இருங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சுட்டரிக்கின்ற வெயிலை கூட பொருட்படுத்தாமல் நம்முடைய ஊரினுடைய பொதுமக்கள், கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள், நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணியோடு இங்கே இணைந்து வந்து தேர்தல் பரப்புரைக்காக நீங்கள் எல்லாம் வந்திருக்கின்றீர்கள். சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை இது மிக மிக வித்தியாசமான ஒரு தேர்தல். இதற்கு முன்பு இந்திய நாட்டில் இது போன்ற ஒரு தேர்தல் நடந்தது கிடையாதுங்க ஐயா பெரியவர்களே. காரணம், ஒரு அற்புதமான ஒரு பிரதமரை, பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமரை உலக நாடுகள் எல்லாம் திரும்பி பார்க்கும் அளவில் இந்தியாவுடைய வளர்ச்சி இந்த பத்தாண்டு காலத்திலே நமக்காக நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அளித்திருக்கின்றார். அவர் இன்று மறுபடியும் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலை அமர்த்துவதற்காக நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்கள், இரண்டாயிரத்தி பதினான்குல நரேந்திர மோடி அவர்கள் வரும்பொழுது இருநூத்தி எண்பத்தி மூன்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஐந்து ஆண்டுகள் கழித்து முன்னூத்தி மூன்று மறுபடியும் தனி பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வந்தார். எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிரதமர் நம்மிடம் கேட்பது, எனக்கு நானூறு எம்பியை தாருங்கள் என்று கேட்கின்றார். நானூறு எம்பியை தாருங்கள். எதற்காக பிரதமர் நானூறு எம்பி கேட்கிறாருங்க ஐயா? பிரதமர் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்பதற்கான காரணம், நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மிக முக்கியமான திட்டங்களை எல்லாம் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொண்டு வரப்போகின்றார்கள். நீங்க என்ன கேட்கல, annamalai என்ன நீங்க சொல்லுங்க, அது என்னவா இருக்கும்? நான் ஒரு தனி மனிதனாக சொல்லுகின்றேன், நாட்டினுடைய முக்கியமான திட்டங்கள் இன்னும் பாக்கி இருக்கு. பிரதமர் ராமர் கோயிலை கட்டி முடிச்சிட்டாரு, ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை நீக்கிட்டாருங்க ஐயா, முக்கியமானதெல்லாம் செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அப்படி என்ன முக்கியமான பிரச்சனை நம்முடைய பிரதமர் கை வைக்கப் போகின்றார்கள் என்று கேட்டீர்களா சகோதர சகோதரிகளே, நான் சொல்லுவேன், முதலிலே நதிநீர் இணைப்பு நிச்சயமாக இருக்கும். செய்யணுங்க, அதற்கான காலம் நேரம் வந்துவிட்டது. இன்னைக்கு பாருங்க, நம்முடைய கோயம்புத்தூர் பகுதியில ஒரு காலத்துல கோயம்புத்தூருக்கு யாராவது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன கோயம்புத்தூர் போறீங்க, வரும்போது ஒரு லிட்டர் பாட்டில கொஞ்சம் சிறுவாணி தண்ணி புடிச்சிட்டு வந்து கொடுங்கன்பாங்க இல்லைங்களா? இந்த கோயம்புத்தூர் பக்கம் வந்தாலும் கொஞ்சம் சிறுவாணி பாட்டில குடிச்சிட்டு வாங்கினே, குடிச்சு பார்ப்போம், ஏதோ தண்ணி நல்லா இருக்குன்னு. இன்னைக்கு கோயம்புத்தூர் மக்கள்ல பிஸ்லரி வாங்குற அளவுக்கு தெரிய வச்சுட்டானுங்க இல்லைங்களா? பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, இருபது நாளைக்கு ஒருக்கா தாங்க ஐயா தண்ணி வருது. இன்னைக்கு சிறுவாணி பாருங்க, ஐம்பது அடி இருக்கக்கூடிய அணையில பதினெட்டு அடி தான் தண்ணி. பில்லூர் அணையும் கூட அதே மாதிரி ஆகியிருக்கிறது. காரணம் என்னங்க? நீர் மேலாண்மை இல்லை. கேரளாக்கார சிறுவாணியில அணை கட்டுவதற்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டான். இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு வேண்டாம் என்று கூட சொல்ல கேரளா அரசு பார்த்து, இருவரும் அண்ணன் தம்பிகளாக இருக்கின்றோம், அங்கே தமிழ் சொந்தங்கள் இருக்கிறாங்க, இங்க மலையாள சொந்தங்கள் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பிகளாக இருப்போம், இருவருக்கும் தண்ணீர். அதையும் சொல்ல கர்நாடகாவோட பாருங்க, காவேரி பிரச்சனை இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இல்லாத பிரச்சனையை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல உருவாக்கி இருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, எங்களை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை நாம் கொண்டு வரக்கூடிய முக்கியமான திட்டங்கள்ல நதிநீர் இணைப்பு ஒன்றாக இருக்கும். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் சொல்லுகின்றார், இன்னும் அடுத்த கட்டம் போன ஒரே நாடு ஒரே தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு தனி பெரும்பான்மையை நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு பெரிய வலிமையை நீங்கள் அளிக்க வேண்டும். நானூறு பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க அணைக்கணும் ஐயா. ஐயா, இப்ப நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க, நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்னங்க? சரி, பிரதமர் வந்துட்டாங்க, டெல்லியில ஆட்சியில் இருக்கிறாங்க, பிரதமர் ஆட்சியில் இருப்பதால் நம்முடைய பகுதிக்கு என்ன லாபம்? உதாரணத்திற்கு நம்முடைய இடையார் பாளையத்திற்கு என்ன லாபம்? இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, கோயம்புத்தூர் மாநகர் மக்களுக்கு, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரர்களுக்கு என்ன லாபம் நீங்க கேட்டீங்கன்னா, லாபம் நமக்கு வர வேண்டும் என்றால் பிரதமருடைய கை காட்டக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நம்முடைய தொகுதிக்கு தேவைங்க ஐயா. நம்ம இதை நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா. இரண்டும் ஒரே நேரத்தில் நடக்கணும். பிரதமர் அங்கே இருக்கணும், பிரதமர் கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் இங்கே இருக்கும் பொழுது மட்டும்தான் முழுமையாக பிரதமருடைய ஆட்சியை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதுவும் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நகரமாக மாறி இருக்கிறோம் ஐயா. வளர்ச்சி வேண்டும். தொழிற்சாலைகளுக்கெல்லாம் சிறு சிறு பிரச்சனைகள் ஆரம்பித்திருக்கிற சரி பண்ணணுங்க ஐயா. அதையெல்லாம் தாண்டி போக்குவரத்து நெரிசல், இடைஞ்சல் இதெல்லாம் சரி பண்ணுங்க. நடப்பதற்கு நமக்கு ஒரு நல்ல பூங்கா கூட இல்லைங்க ஐயா, கொண்டு வரணும். மறுபடியும் பசுமையை கொண்டு வரணும். தண்ணீர் பற்றாக்குறையை தீர்க்க வேண்டும். வேலை வாய்ப்பை பெரிய அளவிலே உருவாக்க வேண்டும். உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்கள் கோயம்புத்தூருக்கு வர்றாங்க. கோயம்புத்தூர்காரங்க தான் பாதி பேர் இன்னைக்கு பெங்களூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதை மாற்ற வேண்டும் என்றால் உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்கள் கோயம்புத்தூருக்கு வரணுங்க ஐயா. இந்தியாவில அதிகமான கல்விக்கூடங்கள், கல்லூரிகள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் என்றால் அது கோவை மாவட்டம். அதிகமான கல்லூரிகள் இங்க இருக்கு. ஆனா இன்னைக்கு இங்க படித்த மாணவ செல்வங்கள் வெளியே ஹைதராபாத், பெங்களூரு, சென்னைக்கெல்லாம் போறாங்க. அதை மாற்ற வேண்டும் என்றால் உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்கள் இங்க வரணுங்க ஐயா. இருநூறு முன்னூறு கம்பெனி, வேர்ல்டு கிளாஸ் கம்பெனி வரணும். அதையெல்லாம் செயல்படுத்த யாரால் முடியும் ஐயா? மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்த ஒருவரால் மட்டும்தான் அது முடியும். ஏன்னா ஐயா உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் என்பது தேசிய தேர்தல். நாட்டிலே நம்முடைய பிரதம மந்திரியாக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல், டெல்லியிலே யார் ஆட்சியிலே அமர வேண்டும் என்பதற்கான தேர்தல். இன்னைக்கு எத்தனையோ கட்சிகள் உங்கள்கிட்ட வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்தாலும் கூட இந்த பெரியோர்களை தாய்மார்கள் நமக்கு தெரியும், இந்த ஒரு வண்டி தாங்க ஐயா டெல்லி போகுது, இந்த ஒரு வண்டி தான் டெல்லி. நான் உங்களிடம் கேட்பது, இந்த வண்டி டெல்லி டெல்லி போறதுக்கு ஒரு பெர்மிட் போட்டு விடுங்கன்னு தான் நான் கேட்கிறேன். ஒரு பெர்மிட்டை கொடுத்தீங்கன்னா டெல்லி எடுத்துட்டு போயிடும். நமக்கு தேவையான எல்லா திட்டங்களும் இங்கே கொண்டு வந்து அடித்தட்டு மக்களுக்கு நாம் சேர்த்து விடலாம். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை மோடி ஐயா கோயம்புத்தூர் மக்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. ஸ்மார்ட் சிட்டி ஆயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி, ஏகப்பட்ட திட்டங்கள், மேம்பாலம் எல்லாம் நம்முடைய பணங்க. ஆனா பாக்குறதுக்கு இங்க ஆள் இல்ல. சரியா இருக்கா? கரெக்டா மேம்பாலம் போடுறாங்களா? இல்ல ஸ்மார்ட் சிட்டி கான்ட்ராக்டர் எல்லாம் சரியா இருக்கிறாங்களா? ஸ்மார்ட் சிட்டி முழுமையாகவே நூறு சதவீத பணத்தை பயன்படுத்துறாங்களா? பாதாள சாக்கடை திட்டத்திற்கு மோடி ஐயா பணம் கொடுக்கறாங்க, அதை பாக்குறாங்களா? எதையும் பார்ப்பதற்கு இங்கே ஆள் இல்லை. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களிடம் வைக்க வேண்டிய வேண்டுகோள், வைக்க வைக்கக்கூடிய வேண்டுகோள், இந்த முறை நீங்கள் மேலே மோடி இருக்கும் பொழுது கீழே உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலையை நீங்கள் ஆதரித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு சேவை செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தல் பரப்புரைகளை உங்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். சிறு பிரச்சனைகள், பெரு பிரச்சனைகள், நாட்டினுடைய பிரச்சனைகள், தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துக் கொள்வதற்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மறந்துடாதீங்க. இளைஞர் பட்டாளம் பெரிய பட்டாளமாக நின்று கொண்டிருக்கின்றார்.
ஏன்னா இளைஞர் பட்டாளத்தை கேட்டீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, அண்ணே இன்னைக்கு மாற்றம் இல்லைன்னா எப்போ மாற்றம் இல்லைன்னு அடிச்சா இந்த அடிதானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரே போட போட்டுடலான்னு. இன்னைக்கு அரசியலை மொத்தமா மாத்திரும். ஏன்னா அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இளைஞர்கள் பார்க்கின்றார்கள், அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிக்க விரும்புகின்றார்கள். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அப்படி இருந்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அப்படி இருந்தேன், அந்த கட்சியெல்லாம் வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கு பொருத்தமான கட்சி எது, நம்மை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்லக்கூடிய கட்சி எது, அடுத்த கட்டம் எடுத்துச் செல்லக்கூடிய தலைவர் பாரத பிரதமர் அவர்களோடு நாங்கள் நிற்கின்றோம் என்று இளைஞர் பட்டாளம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றார்கள் நம்மோடு. இன்னொரு பக்கம் நம்முடைய மூத்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள். ஐயா இத்தனை நாளா நாங்களும் மாற்றம் வரும் மாற்றம் ஓட்டு போட்டு கைரேகை தேய்ந்து தானே மிச்சம், கைரேகை தானே தேய்ஞ்சது ஓட்டு போட்டு, எந்த மாற்றம் வரலை, ஆனால் இந்த முறை மாற்றம் வரும் என்று நம்பிக்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய பெரியோர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள். அதனால் இருவருக்கும் கூட என்னுடைய அன்பான வேண்டுகோள், சகோதர சகோதரிகளை, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இவிஎம் மிஷின்ல முதல் பட்டன்ல தாமரை சின்னம் இருக்குங்க. மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். கோயம்புத்தூரை உலகத்தரம் வாய்ந்த ஒரு நகரமாக மாற்ற வேண்டும். கோயம்புத்தூருடைய பழைய பெருமையை மீட்டெடுக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய எல்லா தொழிலாளர்களுக்கும் சரி, இங்க இருக்கக்கூடிய எல்லா தொழிற்சாலைகளுக்கும் சரி ஆதரவாக ஒரு ஆட்சி இருக்க வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மட்டும்தான் இருக்கும் என்று சொல்லி இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு தொண்டர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்கு முன்பு இங்க பாருங்க, ஒரு தாய்மார் பெட்டிஷன் கொடுத்திருக்காரு. அண்ணே இந்த கஞ்சா பொருள் விற்பனை கொஞ்சம் தடுத்துருங்க அண்ணே. சகோதரி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், இந்த கஞ்சா பொருள் விற்பனையை தடுங்க அப்படின்னு நம்ம போய் சொன்னோம்னாங்க ஐயா, அதை தடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதிகமாயிட்டு தான் இருக்கு. அதனால் நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கின்றேன், இந்த நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ என்சிபி இருக்குதுங்க, அது உள்துறை மந்திரி கிட்ட பேசியிருக்கிறாங்கம்மா. என்சிபி அலுவலகத்தை கோயம்புத்தூர்ல திறந்துருவோம், விற்கிறவனை உரிச்சு உப்பு கண்ணம் போட்டுருவோம். இது ரெண்டே வழிதாங்க. இதுல வந்து நீங்க வந்து அப்படியே பக்குவமா பேசினாலும் அடங்க மாட்டாங்க ஐயா. நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோனுடைய அலுவலகத்தை கொண்டு வந்து கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டுல முதல் அலுவலகமாக திறப்போம். காரணம், கல்லூரி மாணவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. இந்த எவன்லாம் இந்த ட்ரக்ஸ் டீலர்னு சுத்திட்டு இருக்கானுங்க ஐயா, தோலை உரிச்சு தொங்க விட்டு உப்புக்கரணை போட்டா தான் சரியா வரும். ஏன்னா என்னன்னா அதே ஆளு பெயில். இங்க பாருங்க, ஜாஃபர் சாதிக் யாரு? ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல கைது செய்யப்பட்டவன், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாவது கேஸ். எத்தனை கேஸ் ஐயா போடுவாங்க பத்து வருஷமா? அவ அப்பப்ப இந்த கமலஹாசன் ஐயா கேரக்டரையும் கட்சியும் மாத்திக்கிற மாதிரி ஜாஃபர் சாதிக் அப்பப்ப மாத்தி திரும்ப வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னொரு புது கெட்டப்ல வர்றாங்க. எப்படி நமக்கு தெரியும்? ஒரே மனிதன் திரும்ப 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 வரும்பொழுது எப்படி நமக்கு தெரியுங்க? அதனால்தான் மிக கடுமையான சட்டத்தை பிரயோகம் செய்ய வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா ஐயா, இந்தியாவுல அரசியலமைப்பு சட்டத்துல மரண தண்டனை என்பது இரண்டு இடத்துல மட்டும்தான் கொடுக்கிறோம். ஒரு மரண தண்டனை என்பது இந்தியன் பீனல் கோட், யாராச்சும் கொலை குற்றவாளி கொலை செஞ்சுட்டாங்க மரண தண்டனை. இரண்டாவது மரண தண்டனை அரசியலமைப்பு சட்டத்தில் இருப்பது ட்ரக்ஸ் என்டிபிஎஸ் ஆக்ட். யாரு ட்ரக்ஸ் பெடலரா இருக்கிறாங்களோ, யாரு ட்ரக்ஸை விற்கிறாங்களோ, இரண்டு சட்டத்தில் மட்டும்தான் இந்தியாவிலே மரண தண்டனை இருக்கு. அப்படின்னா அந்த அளவுக்கு ட்ரக்ஸை ஒழிக்க வேண்டும், கஞ்சா வரக்கூடாது என்பதிலே முக்கியத்துவம் கொடுத்துத்தான் சட்டத்தை ஏற்றி இருக்கின்றோம்.
ஆனா இன்னைக்கு நான் காவல்துறையை பத்தி குறை சொல்ல விரும்பல. பாவம், எத்தனை வேலையை அவங்க செய்வாங்க. ஸ்டாலின் ஐயா வந்தா டிராபிக்கில் நிக்கணும், டிராபிக்கை ஒதுக்கணும். உதயநிதி ஐயா வந்து அவங்களுக்கும் போய் நிக்கணும் இல்லைங்களா? அப்புறம் அண்ணாமலை என்ன எங்க போறாரு, எவ்வளவு பேர் கூட்டம் வந்தாங்க நோட் பண்ணி இன்டெலிஜென்ஸ் கொடுக்கணும். அண்ணாமலை என்ன பேசுறாரு, யார் வந்து அண்ணாமலை என்ன துண்டு போட்டாங்க, அதையெல்லாம் சொல்றதுக்கு தான் இன்னைக்கு போலீஸ் இருக்கு. இந்த பெண்கள் மீது கை வைக்கிறவன பிடிக்கிறதுக்குலாம் இன்னைக்கு போலீஸ் இல்லைங்க. போலீஸ் மேல தவறு இல்ல, போலீஸை எப்படி பயன்படுத்துகின்றார்களோ அவர்களுடைய தவறு. இதே காவல்துறை தான் கண்ணியம் மிகுந்த காவல்துறை. திமுக வந்த பிறகு காவல்துறையுடைய கண்ணியத்தை எடுத்து விட்டார்கள். அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்வது, காவல்துறைக்கு கண்ணியத்தை திரும்ப கொடுக்கணும். குறிப்பாக சட்டங்களை கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் ஐயா. குறிப்பாக இந்த ட்ரக்ஸ் எல்லாம் விடவே கூடாதுங்க ஐயா. காரணம், காவல்துறையிலே ஒன்பது ஆண்டு காலம் பணியாற்றி இருக்கின்றேன். அது ஒரு குடும்பத்தை மட்டும் போதை அளிக்காதுங்க ஐயா, ஒரு சமுதாயத்தை அழித்து விடும். அது ஒரு தனி மனிதன் ஒரு வீட்டில் ரெண்டு பேர்த்த அழிக்காதீங்க ஐயா, மொத்த சமுதாயத்தை காலி பண்ணிட்டு போயிடும். இன்னைக்கு பஞ்சாபில் இருக்கக்கூடிய பிரச்சனை தமிழகத்திற்கு வரக்கூடாது என்று நினைக்கின்றோம். அதற்காக நான் எல்லா இடத்துலையும் நம்முடைய தேர்தல் அறிக்கையில் இருக்குதுங்க ஐயா. ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் வருது. நூறாவது நாட்களுக்குள்ள என்சிபி இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கும். நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ நூறு நாட்களுக்குள்ள என்சிபி இங்கே இருக்கும். மிக கடுமையான மிக கடுமையாக இந்த சட்டத்தை நாம் பிரயோகம் செய்யத்தான் போகின்றோம். அதனால் அன்பு சகோதர சகோதரிகள், அம்மா நீங்க பெட்டிஷன் கொடுத்ததுக்கு பதிலுங்கம்மா, அது இன்னும் ரெண்டு ரோடு போடணும்னு சொன்னீங்க, அதெல்லாம் போட்டுடலாங்கம்மா, பெரிய விஷயம் இல்லைங்கம்மா, அதை பண்ணிடலாம். ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு நன்றிகள்.